இங்கே இன்னும் ஒருத்தரையும் காணோம். காலையிலே வந்திருப்பாங்களே. முனியம்மாவையும் காணோம், அங்கம்மாவையும் காணோம், லக்ஷ்மி அம்மாவையும் காணோம். இன்னும் வராமல் இருக்கிறாங்க ஒருத்தர் கூட. பார், காலையிலே வந்து உக்காந்துருச்சு. இன்னும் ரெண்டு மூணு இருக்கும், காணோம் அதுங்கள. காலையிலே வந்து உட்காந்து எப்போ யார் குடியை கெடுக்கலான்னு காலையிலே உட்காந்துருதுங்க. என்ன மாவுளே, ஏதோ சொன்ன மாதிரியே இருந்துச்சு. ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் தோழிகள்லாம் இருப்பாங்களே, நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்துருக்கீங்களேன்னு கேட்டேன். சரிம்மா, நான் வரேன், வீட்டில் வேலை இருக்கு. ஏதோ நக்கல் பேச்சு பேசிட்டு வீட்டில் வேலை இருக்குன்ட்டு போறா பாரு. இவெல்லாம் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் ஒரு நாளைக்கு.
அப்பத்தா என்ன அம்மா அடிச்சிட்டாங்க அப்பத்தா. எதுக்கு அடிச்சா உன்ன? அவளை உங்க அப்பா என்ன பண்றான்? எதுவும் கேட்காம அமைதியா இருக்கானா? அப்பத்தா பால் குடிக்கும்போது பால் டம்ளர் கீழே விழுந்து உடஞ்சிருச்சா, அதுக்கு தான் என்ன அப்பத்தா அடிச்சிட்டாங்க. டம்ளர் உடஞ்சா வாங்கிக்கலாம், அதுக்கு உன்னை அடிப்பாளாவ? அவளை நான் வந்து பேசிக்கிறேன் இப்போ. டேய் மாடசாமி, இங்க வாடா, எங்கடா போயிட்டு இருக்கிற?
அம்மா, எத்தனை டைம் நான் உன்னை சொல்லியிருக்கேன், என்ன மாடசாமி மாடசாமியை கூப்பிடாத, என்ன மாணிக்கன்னு அழகா பேர் சொல்லி கூப்பிடுன்னு.
மாடசாமின்னு எவ்வளோ அழகா எங்கள் அப்பா பேர் வச்சேன், இவன் மாணிக்கன்னு பேரை மாற்றிட்டு வந்துட்டான். போடா. டேய் நில்றா நில்றா. டேய் உன் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் எதுக்கு பிள்ளைய அடிச்சுக்கிட்டே இருப்பா?
ஏம்மா, டம்ளர் உடைச்சா பின்ன அடிக்காம கொஞ்சுவாங்களா? எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று உடச்சிக்கிட்டே இருக்கிறா. அடிச்சாதாம்மா கொஞ்சமாவது பொறுப்பு வரும்.
உன்னெல்லாம் அடித்து வளர்த்துருந்தா எப்படி வளர்த்துருப்பேன் தெரியுமாடா? உன்னெல்லாம் நான் அடித்து வளர்த்துருந்தேனா நீயும் ஒழுங்காக வளர்ந்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ அடிக்காததுனால தான் பிள்ளைய அடிச்சுக்கிட்டு பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நான் பொறுப்பாக வளர்த்துறேன் பருப்பாக வளர்த்துறேன்னு வளர்த்திட்டு திரியிறீங்க. ஏன் லக்ஷ்மிமா இவ்வளோ நேரம்? வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததுக்கா. பாவம் மருமக ஒன்றையும் கஷ்டப்படுறா இல்லையா, அதுதான் நானும் கொஞ்சம் உதவி பண்ணலான்னு பண்ணிட்டு வந்துட்டேன். மருமகளுக்கு உதவி பண்ணுறாளாம், அப்படியே வந்துடுறா இவ மட்டும். எப்போ பார்த்தாலும் மருமகளுக்கு உதவி பண்ணுறேன் மருமகளுக்கு உதவி பண்ணுறேன்ட்டு. என்னக்கா ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை லக்ஷ்மிம்மா, சாப்பிட்டியான்னு கேட்டேன். ரெண்டு வந்துருச்சிங்க. இருந்தாலும் இந்த லக்ஷ்மி ஆண்டி ரொம்ப நல்ல ஆண்டி. அவங்களும் இவங்க கூட ஏன் சேர்ந்துட்டு இருக்காங்கன்னதே தெரிய மாட்டேங்குது. லக்ஷ்மிமா அங்கே போகிறா பாரு, அவ சரியான ஆள். நான் ஒன்றே உக்காந்துருந்தேன்னா என்கிட்ட வந்து எங்கே உங்கள் தோழிகள் காணோம் அப்படின்னு நக்கலாக கேட்டு போகிறா லக்ஷ்மிமா. யாரு அந்த வசுந்தராவா? அவ நல்ல பொண்ணாச்சே, அப்படிலாம் சொல்ல மாட்டாளே அக்கா. அவளை பற்றி உனக்கு தெரியாது லக்ஷ்மிமா. சரி அதெல்லாம் விடு, அங்கம்மா அக்காவேது பாத்தியா நீ? ஊக்கா, அவங்க ஊருக்கு போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, என்னன்னு தெரியல. திரும்ப நானும் கேட்கலான்னு பார்த்தேன். நேற்று பார்த்தப்பே சொன்னாங்க, ஆனால் நான் மறுபடியும் பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லைக்கா.
என்ன முனியம்மா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கிற? அதான் முடி கூட சீவாம விரிச்சு போட்டுக்கிட்டு பெப்பர் பேன் வந்திருக்கிற கோவமா.
அட அதை ஏக்க கேட்குறேன், வீட்டில் மருமகன்னு ஒருத்தி வந்திருக்காளே, அவ பண்ணுற அக்கப்போர் கொஞ்சம் கூட தாங்க முடியறதில்லக்கா.
அப்படி என்ன பண்ற நீ? அவளுக்கு பயந்துட்டு தலையை கூட சீவாம வந்திருக்கிற.
அட அதை ஏக்க கேட்குற, சாப்பாடு செய்கிறேன்னு போறா சாப்பாடை தீச்சு வைக்கிறா, பாத்திரம் விளக்குறேன்னு போறா பாத்திரத்தை உடச்சி வைக்கிறா. ஏமா இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்டால் என்னையே திரும்ப எகுத்துக்கிட்டு எனக்கு இப்படி தான் செய்ய வரும், திங்கிறதா தின்னுங்க, திங்கள்னா அமைதியாக இருங்க அப்படின்றாக்கா.
அப்படி சொன்னா நீ அமைதியா வந்துடுவியா?
அப்புறம் என்னக்கா பண்ணுறது, நம்ம ஏதாவது பேசுனா அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், பையனுக்கும் கஷ்டம். அதனால நான் அமைதியாக வந்துட்டேங்க்கா.
அப்படிலாம் அமைதியா வந்தீன்னா உன் மரியாதை என்ன ஆகுறது? உன்னை போட்டு மேலே ஏறி மிதிச்சிருவாங்க.
அப்படியாக்கா சொல்கிற? அப்போ நானும் எகுத்து கேட்கணுமாக்கா?
ஆமாண்டிங்கிறேன், இல்லைன்னு வச்சுக்க உன்னை கீழே போட்டு மிதிச்சிருவாளுங்க.
அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதானக்கா குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணால் ரொம்ப தப்பாயிடுங்க.
அப்படியெல்லாம் சொல்லாத லக்ஷ்மிம்மா, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இந்த மருமகள் பண்ணுறங்க அட்டகாசம் தாங்க முடியறதில்ல.
நம்மளை மாதிரியே மருமகளுங்களும் நினச்சா குடும்பம் எப்படிக்கா நல்லா இருக்கும்? அப்புறம் குடும்பத்தில் எல்லாரும் சண்டை பண்ணிக்கிட்டு தானக்கா இருக்கணும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? இப்படி அமைதியாக வந்தது தான் கரெக்டுன்றீங்களா, இல்லை போய் அவகிட்ட எகுத்து கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? அக்கா எகுத்து கேட்க வேணாங்க, அன்பாக சொல்லி புரிய வைங்கக்கா.
உன்ன மாதிரியெல்லாம் அன்பா பேசினா லக்ஷ்மிமா உன் மருமகளுக்கு அது ஓகே. ஆனால் எங்கள் வீட்டு மருமகள் மாதிரி இருந்தா அதெல்லாம் சரி வராது.
என்னோக்கா நான் சொல்கிறது சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். நான் வரேன்க்கா, வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரிக்கா நானும் வரேன். நான் வேற கோவமாக வந்துட்டேன்னா வீட்டில் அவ வேற இருக்கா தனியாக, ஏதோ அத்தையும் கோவப்பட்டு போயிட்டாங்களேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்க போகிறேன். நான் போகிறேன்க்கா.
சரி சரி போயிட்டு வா. வர வர நமக்கு சரியானவளுங்களா இருக்க மாட்டேங்கிறாளுங்களே. எப்போ பார்த்தாலும் குடும்பம் நல்லா இருக்கணும், என் மருமக நல்லா இருக்கணும்னு லக்ஷ்மி ஓடுறா. அவ அவளையும் சேர்த்தி முனியம்மாளையும் சேர்த்தி கெடுத்துட்டா. நமக்கு சரியானவ அங்கம்மா தான், அவளும் ஊருக்கு போயிட்டா. அவ வரட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். நம்மளும் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.